ராணி, நிம்மல் அப்பா என்ன சொல்றாரோ?
அவருக்கு என்ன, ஏதாவது உளறிட்டு இருக்காரு இருக்க மாதிரி.
ஏட்டி என்ன அப்பன்னு ஒரு மரியாதை இல்லாம இப்படி பேசிட்டு கிடக்க?
ஆமா இளிச்ச மைனி, இவரை என்னைக்கு தான் சரி பண்ணேன்னு தெரில. இவரோட எனக்கு பெரிய வேதனையா இருக்கு. சாக்லேட்டு தின்னுட்டே இருக்காரு. திடீர் திடீர் ராத்திரி ஆனா மண்டையில் எதையாவது வச்சு அடிக்காரு.
சரி, கொஞ்ச நாள் எல்லாம் சரியாயிரும். அதெல்லாம் நீ பெருசாக்காத.
பேசாம ஏதாவது மென்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து விட்டலாமான்னு நினைக்கேன். என்னையும் அப்படிதான் சேர்த்து விட்டாராம. அந்த இடத்துல தான் அந்த ஒருத்தன் என் பின்னாடி சுத்தாமல ஒருக்கு இருக்கு பையன், அவனை போய் கல்யாணம் பண்ணிட்டு ஓடி இருக்கேன். வீட்லயே வச்சிருந்தா கூட நல்லா இருந்திருப்பேன். என் வாழ்க்கையே இந்த ஆள் தான் நாசம் பண்ணியிருக்காரு. இவரை பார்த்தாலே எதையாவது வச்சு அடிச்சு கொள்ளணும் போல வருது.
ஏய் அம்மா, ராணிக்கு என்ன கோபம் வருது எப்பாடியோ.
நிறைய கனவுகள் கூட இருந்தேன் லட்சமைனி, எல்லாத்தையும் மண்ணள்ளி போட்டிருக்காங்க. எரிச்சலாக இருக்குது. நிறைய படிக்கணும், பெரிய வேலையில் இருக்கணும், ரொம்ப நிறைய கனவுகளோட இருந்தேன். மண்டையில் அடிபட்டதுக்காக மென்டல் ஹாஸ்பிட்டலில் போட்டு அங்கே அந்த ஆளோட ஓட வச்சுட்டாங்க. எரிச்சலாக இருக்குது.
நிம்மல் வருத்தப்படாம வேண்டாம்மா, எல்லாம் ஒரு ரீசனுக்காக இருக்கும், எல்லாம் சரியாயிரும்.
என்னென்ன ரீசனு? கடுப்பாக இருக்குது.
சரோமா, இன்னைக்கும் நம்ம மாப்பிள்ளை ஊர்ல இருந்து வந்துடுறாங்கோ. நிம்மல் அவரை வந்து இன்வைட் பண்ணிரு விருந்துக்கு.
வேற சிவாவையா?
சிவா சிவா சொல்லக்கூடாது, அவர் நம்ம மாப்பிள்ளை. நீ இப்போ போ, போய் ரெண்டு பேரையும் இன்வைட் பண்ணிரு. நம்ம நாளைக்கு நல்ல சூப்பராக சிக்கன் மட்டன் எல்லாம் செய்யும்.
அந்த பையட்ட பேசுறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா நிறைய வாட்டி ஏசி ஏசி விட்டுட்டோம்ல.
எல்லாம் சரியா போயிரும். போ, போயிட்டு இன்வைட் பண்ணிட்டு வா. நம்ம வீட்டு மேலே விருந்து இருக்குன்னு சொல்லு.
வீட்டு மேலனா வீட்டுக்கு மேல கூரை மேல வைப்பீரோ? இவரு ஒருத்தரப்பா. சரி, நான் போய் சொல்லிட்டு வரேன்.
கண்டிப்பா சொல்லிடணும். நம்ம பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி கேட்பேன்.
பொண்ணு பொண்ணுன்னு ஒரேடியா தூக்கி பிடிப்பாரு. சரி, கூப்பிடுதேன். எட்டி ராணி, குழம்பு அடுப்புல கொதிக்க கொஞ்சம் பார்த்துக்க. நான் போய் இதை சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி இளிச்சமைனி.
அக்கா வரும்போது சாக்லேட் வாங்கிட்டு வாங்க.
அக்காவா? மண்டையில கொட்டி விடுவேன். நீர் எனக்கு மாமா, அக்காவா? அந்த வீட்டுக்கு ஒத்தையில போக ஒரு மாதிரி இருக்கு. போற வழியில நம்ம nettavalli பங்கஜதெல்லாம் கூட்டிட்டு போயிருவோம்.
எனக்கொரு பாப்பா பிறப்பாள், அவள் என்னை போலவே இருப்பாள்.
என்ன இது கரம தொட்டில் கட்டி வச்சிருக்க? ஆ? என் பேரனுக்கு கூட நான் அப்படி கேட்டல.
என்ன ராணி புருஷா, சாப்பிட்டியா?
தலைவரே, உங்க பொண்டாட்டி இன்னைக்கு நல்ல சிக்கன் குழம்பு வைக்க சொல்லுங்க. நல்லா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. போன வாரம் நல்லாவே இல்லை குழம்பு, வாயில வைக்க முடியல, நாய் கூட நக்காது.
என்னப்பா செய்ய, அதை தான் நான் தின்னுட்டு கிடக்கேன். அதான் நான் பார்க்க நல்லி எலும்பு மாதிரி இருக்கேன்.
இந்த அக்காவே வந்துட்டாவ. ஏக்கா ஏக்கா, இன்னைக்கு நல்ல குழம்பா வைங்கக்கா, நல்ல ருசியா வைங்க.
மூஞ்சில குத்தி போடுவேன் குத்தி. இது என்ன நடு வீட்டுல தொட்டில் கட்டி வச்சிருக்க? உனக்கு வேற வேலை இல்லையோ?
நடு வீட்டில் தான் கிட்டுவாங்க, ரோட்லயே கிட்டுவாங்க.
உன் வீட்டுல போய் இருக்க வேண்டியதானே, உன் மரத்துல போய் தொங்க வேண்டியதானே? இங்க இருந்து ஏன் உயிரை எதுக்கு வாங்கிட்டு இருக்க? ஆ?
எனக்கு பிள்ளைய அவ்வளவா பக்குவமா பார்க்க தெரியாது. ஆள்களோட இருந்தால் தான் எனக்கு கொஞ்சம் மனசுக்கு நல்லா இருக்கும்.
அப்படியா? பிள்ளைய பார்க்க தெரியாதுன்னா ஆனா அதை ஆஸ்பத்திரி எங்கேயாவது கொண்டு போய் போடு. போட்டுட்டு நீ அந்த மரத்துல போய் தொங்கிட்டு கடை. இங்க இருக்கப்பட்ட உயிரை வாங்காத.
ஏய் கிழவி, என் பிள்ளைய அனாதை ஆசிரமத்தில் போடணுமா? உன் சங்க நெரிச்சு கொன்றுவ, ஓடிரு. என் பாப்பா என்னுடைய உயிர்.
பாத்தீங்களா, உங்க முன்னாடியே எப்படி பேசுதான். என் சங்கு பிடிச்சு நெரிப்பானா?
அவன் பிள்ளைய எதுக்கிட்டு நீ அனாதை இடத்துல கொண்டு போட சொல்லுத முட்டா பொம்பளை.
எப்பவுமே இந்த ஆள் என்னைய மட்டம் தட்டிக்கிட்டே தான் இருப்பாரு. என்னென்ன ஒளிஞ்சு போங்க. நான் என் தம்பி வீட்டுக்கு போலான்னு பார்த்தாலும் நமக்கு போக முடியல.
போய் அங்கே யார் உன்னைய கூப்பிட்டாங்க இருக்க சொல்லி?
ஆமா, ஏன் சொல்ல மாட்டீரு? நீர் எல்லாம் பேசுவீரு. இவன் என்னைக்குதான் போவான் அந்த வீட்டை விட்டு?
என் பொண்டுட்டி கிடைச்சாதான் நான் போவேன்.
இரு, உன் பொண்டாட்டி நல்லா தெளிவாயி வேலைக்கு போயிட்டா. இன்னும் கொஞ்ச நாள்ல ஆபீஸ்ல எவனையாவது கல்யாணம் பண்ணிட்டு போயிருவா. நீ ஒத்தையில கிடந்து சாவு. நான் சொல்றதை கேளு. இந்த பிள்ளைய கொண்டு அனாதை ஆசிரமத்துல போடு. நீயும் போ, எவனையாவது போய் அடுத்து கல்யாணம் பண்ணு. இல்ல அந்த மரத்திலேயே தொங்கு, இங்க நிக்காத.
இன்னைக்கு செத்துடி கிழவி.
சங்க பிடிச்சு நெருக்க வாரம் ஓடிடுவோம்.
எப்பா இங்க இரு, வீட்டில் கிடந்துட்டு அடுத்த அளவில் சங்கு பிடிக்கவும் அடிக்கவும் பண்ணக்கூடாது. நீ இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கணும். நீ இருக்கிறது அடுத்தவங்க வீட்டில் தானே. இப்படி அராஜகம் பண்ணலாமா? அப்போ அவ கோவம் தானே படுவா. ஆ, ஏன் அந்த மாதிரி செய்த?
என் பிள்ளைய எதுக்கு அங்க விட சொல்லுது அனாதை இடத்துல?
அவ ஒரு மெண்டலு. போ, நீ பிள்ளைய போட்டு தாளாட்டு போ.
இன்னும் அவ ஏதாட்டும் சொன்னான்னு நான் அவளை கொண்டு விடுவேன்.
முதல்ல அதை செய் போ.
என்ன இவ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நல்லா சந்தோஷமா தானே இருந்தா? ஏன் மூஞ்ச உம்முன்னு வச்சுக்கிட்டு இருக்கா? பழைய மாதிரி சோரி மூஞ்சி மாதிரி வச்சிருக்கா? என்னன்னு தெரியலையே. ஆபீஸ்ல எதுவும் பிரச்சனை இருக்குமோ? இப்ப அவங்க அம்மா கிட்ட பேசி வச்சு தானே இருக்கா? அப்புறம் ஏன் மோரைய தூக்கி வச்சிருக்கா? ஓய் ஓய், என்ன கூப்பிட்டு பார்க்காம இருக்கா? ஓய் முனீஸ்,
அத்தை என்ன பேர் சொல்லி கூப்பிட்டீங்களா?
கூப்பிடுறதுக்கு தானே பேர் இருக்கு, கூப்பிடக்கூடாதா?
ஆ, கூப்பிடலாம் அத்தை. என்ன விஷயம்? எதுவும் வேலை செய்யணுமா?
வேலையெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம். ஏன் உம்முன்னு உட்காந்துருக்க?
இல்ல அத்தை, ஒண்ணும் இல்ல, சும்மா யோசிச்சுட்டு இருந்தேன்.
வேற எதுவும் பிரச்சனை இல்லல்ல? எப்பவுமே சிரிச்சுக்கிட்டு இருப்பியே, அதான் கேட்டேன். வேற ஒன்றும் இல்லை.
ஆ, இல்ல அத்தை, நீங்க இதை கேட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா சந்தோஷம். பா, மேலுக்கு எதுவும் சரியில்லையோ?
இல்ல அத்தை, எதுவுமே இல்ல.
சரி சரி. சிவா கிளம்பிட்டானா?
ஆ, வந்துட்டு இருக்காரு அத்தை. இப்ப வந்துருவாரு.
ஆ சரி சரி.
முனிஸ்.
சிவா,
முனிஸ் நல்லா இருக்கியா? ஏம்மா எப்படி இருக்க?
பாப்பா, நம்ம வீட்ல என்ன அநியாயம்லாம் நடக்கு தெரியுமாப்பா? தொட்டெல்லாம் கட்டி ஆடுதான்ப்பா ராணி புருஷன்.
ஏம்மா வந்து நிற்கவும் ஆரம்பிக்காதம்மா, கொஞ்சம் பொறுமையா சொல்லு. முனிஸ் முனிஸ், என்ன இவ பழையபடி டிஃபால்ட் மூஞ்சி வச்சுட்டு நிற்கா? முனிஸ் முகையா ஒரு மாதிரி இருக்கு.
மோனிஸ், நாங்கள் வந்துட்டோம்.
அடக்கடவுளே, நம்ம வந்து நிற்கவும் இவங்க கும்பலா வந்துட்டாங்களே. வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
மாப்பிள்ள நல்லா இருக்கீங்களா?
ஆண்டி நீங்களா என்கிட்ட பேசுதீங்க, என்னால் நம்பவே முடியல.
அதுக்குன்னு எம்பிட்டு நாள் தான் பேசாம இருக்க முடியும். நல்லா இருக்கீங்களா? எடி முனிசு.
ஆ சொல்லுமா.
மாப்பிள்ள முனிசு, நாளைக்கு நம்ம வீட்டில் உங்களுக்கு விருந்து வச்சிருக்கேன்னு வந்துருங்க சாப்பிட.
கண்டிப்பா ஆண்டி, கண்டிப்பா வந்துடுவேன்.
ஆரம்பிச்சிட்டு அளவு இனிமே என் மாமன் அப்படியே இழுத்துட்டு போயிருவாளுவ. அது சொல்லதான் வந்தேன். சரி மாப்பிள்ளை இப்பதான் வந்து நிக்கீங்க, சரி ரெஸ்ட் எடுங்கன்னு நான் போயிட்டாரேன். எட்டி கூட்டு வந்துரு நாளைக்கு.
ஆ சரிம்மா.
சரி நம்ம போவோமா? நம்ம வெளியே நின்றுட்டு இருக்கிறது நல்லா இல்லை.
உள்ள வான்னு ஒரு வார்த்தை இந்த காமாட்சி கூப்பிட மாட்டுக்கால, என்ன பொம்பளை?
அதுக்கு தானே எனக்கு இங்கே வர்றதுக்கே பிடிக்கல. இதே வடிவு பாட்டியா இருந்தால் எப்படி நிற்க விட்டுருக்குமா, எப்படி நம்மளை பார்த்துக்கிடும். அதனால தான் மனசே அறமாட்டுக்கு. சரி விடுங்க எலிச்சக்கா, நடந்து முடிஞ்சதை பத்தி பேசி என்ன ஆக போகுது? பிள்ளைகளோட சந்தோஷம் தானே முக்கியம். பிள்ளைகளோ என்ன பிள்ளைகளோ. சரி வா போவோம்.
முனிஸ், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, உங்க அம்மா பேசிட்டாங்க. அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டை பத்தி உன்ட்ட கொஞ்சம் பேசணும்.
நானும் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அவசரமா பேசணும்.
நம்மளை விட ரொம்ப அவசரமா இருக்கா? அப்போ ஃபர்ஸ்ட் நைட் இல்லை, ஃபர்ஸ்ட் டே. சரி பரவாயில்ல, பார்த்துக்கிடுவோம். ரொம்ப அவசரமோ? உடனே வா பேசணும்.
ஆமா, உள்ள போனதுமே பேசிடணும்.
கள்ளி இவ்வளோ ஆசையை வச்சுட்டு தான் இவ்வளோ நாள் அமுக்குடி மாதிரி இருந்திருக்கா. சரி போனது வேலையை ஆரம்பிப்போம். ஆ சரி வா, அப்போ சீக்கிரம் போவோம்.
ஆ சரி. அம்மா மனசார பேசல, கட்டாயத்தினாலதான் பேசியிருக்காங்கன்னு இவர்கிட்ட சொல்லி புரிய வச்சு முதலிரவை ரத்து பண்ணணும். அம்மா மனசார ஏத்துக்கிடணும். எங்க அம்மாவும் இவங்க அம்மாவும், அப்புறம் தான் மத்ததெல்லாம்.
காலையில் கொஞ்சம் நேரத்தோட வந்திருக்கலாம் போல. சரி பரவாயில்ல இருக்கட்டும்.